அனைவருக்கும் வணக்கம். புதுமைப்பெண் என்ற தலைப்பில் உங்கள் முன் பேச விளைகின்றேன். புதுமைப்பெண் என்றாலே எதிர்பார்ப்பு, ஏக்கம், கனவு, கற்பனை, குறிக்கோள், வேட்கை ஆகிய அனைத்தையும் சம விகிதத்தில் கலந்து உருவாக்கிய ஒரு கற்பனை ஓவியமே ஆகும். ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டும் என காலங்காலமாக பேசப்பட்டு வந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்னும் மரபு வழியான குணங்களை அடியோடு மாற்றி நாணமும் அச்சமும் நாய்களுக்கு தான் வேண்டும் என்று முற்றிலும் புதுமையான முறையில் பாடியுள்ளார் கவியரசர். மேலும் தாம் கனவு காணும் புதுமை பெண்ணின் சொற்களும் செய்கைகளும் இத்தகையனாக இருக்க வேண்டும் என்பதை அவரே சுட்டிக்காட்டியுள்ளார். ஞான நல்லறம், வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்களின் குணங்களாம் என்கிறார். மனித இனம் காடுகளில் சுற்றித் திரிந்த காலத்தில் பெண்கள் குடும்பத்தினரின் உணவு தேவையை பூர்த்தி செய்பவர்களாக செயல்பட்டார்கள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பன பெண்களின் அறங்களாகவும், வீரம், போர், வெற்றி, ஈகை, புகழ், ஒழுக்கம் இவை ஆண்களின் அறங்களாகவும் இலக்கியங்களில் கூறப்படுகின்றன. பெண்களின் முன்னேற்றத்திற்கு பாரதியார் கூறும் வழிகள் கல்வி. ஆம், கல்வியே தவிர வேறு எந்த வழிமுறையும் சிறிதும் பயன்படாது என்கிறார். பெண்ணை படிக்க வைத்தால் அக்குடும்பமே முன்னேறும் என்கிறார் ஈவேரா. நமது தேவையை நாமே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அயலார் கையை எதிர்பார்ப்பது அவச்செயல் என கூறும் காந்தியடிகளைப் போல மண்பாண்டங்கள் செய்தல், தேனெடுத்தல், சிறு குடிசை தொழில்களை செய்தல் போன்றவற்றை செய்து அந்த காலத்தில் உள்ள பெண்கள் ஓரளவிற்கு தங்களை பொருளாதாரத்தில் உயர்த்தி கொண்டனர். பெண்கள் அன்று இருந்த நிலைக்கும் தற்போது உள்ள நிலைக்கும் பல ஆரோக்கியமான மாற்றம் நிகழ்ந்துள்ளது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. இன்று படித்த பெண்கள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நிற்கின்றனர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியார் பாடியவை நனவாயிற்று. பெண்களை பெருமை தற்போது பெண் கல்வி பெற்று ஆட்சித்துறை, தொழில்துறை, சட்டம், மருத்துவம், கல்வி போன்ற துறைகளில் பணியாற்றி வெற்றி நடை போடுவதை நம்மால் கண்கூட காண முடிகிறது. இதை போன்றே அனைத்து பெண்களும் அன்பும் தெளிந்த தைரியமும் கொண்டு திகழ வேண்டும் என வாழ்த்தி என் கருத்துரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.